நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
தமிழ்நாட்டில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் டிசம்பர் 2ஆம் தேதியன்று நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் ஓரிரு பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தற்பொழுது பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. மேலும் நேற்று பல இடங்களில் பெய்த கனமழையால் இன்னும் தண்ணீர் வடியாமலும் இருக்கின்றன. தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை அரசும் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. மேலும் புதுச்சேரியிலும் அதிகமான பாதிப்பை இந்த மழையானது ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக கனமழை அதிகமாக இருக்கும் பகுதிகளில் மற்றும் தண்ணீர் வடியாமல் இருக்கக்கூடிய பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் டிசம்பர் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் பல மாவட்டங்கள்ல அதி கனமழை பெய்யும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மழை பெய்த காரணத்தினால் பல இடங்கள்ல நீர் தேங்கி இருக்கு. ஸோ அந்த நீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் கனமழை அதிகமாக பெய்யக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.